மனோமய கோஷமானது நூற்றி அறுபத்தி ஏழிலிருந்து நூற்றி எண்பத்தி மூன்று ஸ்லோகங்களை ஸ்லோகங்களில் விவரிக்கப்படுகின்றன. அதில் இந்த இந்திரியங்களுடைய வேலைப்பாடு, ஞானேந்திரியங்கள் கர்மேந்திரியங்கள் ஆகியவை இந்த புத்தியோடு இணைந்து இயைந்து அது எவ்வாறு செயல்படுகின்றது, எப்படி இந்த மனமானது பிராணமய கோஷத்தையும் அன் அன்னமய கோஷத்தையும் இது அதில் வியாபித்திருக்கின்றது, எப்படி செயல்பட வைக்கின்றது, காரியப்படுத்துகின்றது என்பதையெல்லாம் இது விளக்குகின்றது. இந்த மனத்தினுடைய வலிமை, அது பந்தமாகட்டும் மோட்சமாகட்டும், எப்படி இந்த மனத்தினுடைய வலிமை ஒரு ஆன்மாவினுடைய போக்கினை நிர்ணயிக்கின்றது என்பதை அவ்வளவு மிகுந்த ஆழமான உதாரணங்கள் மற்றும் உணர்வு பூர்வமான பல விளக்கங்களோடு ஆதிசங்கராச்சாரியார் இதில் விளக்கியிருக்கின்றார். அகங்காரம் மமகாரம் இதற்கு காரணமானது இந்த மனம்தான். மமகாரம் என்பது யாது? அகங்காரத்தின் விரிவாக்கம்தான் மமகாரம். இதைத்தான் நூற்றி அறுபத்தி ஏழாவது ஸ்லோகம் சொல்லுகின்றது. ஞானேந்திரியாணி ச மானஸ்ச மனோமயக ஸ்யாத் மனோமயக ஸ்யாத் கோஷோ மாம கோஷோ மமாஹம் இதி வஸ்து விகல்ப ஹேத்துஹு என்று தொடங்கும் இந்த நூற்றி அறுபத்தி ஏழாவது ஸ்லோகத்தில் அகங்காரத்தினுடைய விரிவாக்கம்தான் மமகாரம். சமஸ்கிருதத்தில் என்னுடைய பெயர் என்பதற்கு மம நாம முத்துஞானம் என்று சொல்லுவோம். அடுத்ததாக அது விரிவடையும் பொழுது மம மாத்துகு நாம இதிஹி, என்னுடைய தாயினுடைய பெயர் இது. மம பித்துகு நாம இதிஹி, இது என்னுடைய தந்தையினுடைய பெயர். மம புத்திரக புத்திரஸ்ய நாமக, மம புத்ரீம் நாமக, அகம் நீலாங்கரை நகரே வசாமி. இப்படி, அதாவது மம கிரகம் நீலாங்கரை நகரே அஸ்தி. இப்படி இந்த அகம் என் அகம் முத்துஞானம் என்பது மம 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 என்று என்னுடைய பந்துக்கள், உறவுகள், என்னுடைய அடையாளங்கள் ஒன்றொன்றாக விரிவடைந்து கொண்டே இருக்கின்றன. இப்படித்தான் இந்த அகம் என்பது மமகாரமாக விரிவடைகின்றது. இத்துணை விடயங்களோடு நாம் பந்தப்படுகின்றோம். அதுதான் மமகாரம். யான் எனது.
அடுத்ததாக இந்த நூற்றி அறுபத்தெட்டாவது ஸ்லோகத்தில் மிகச்சிறப்பான ஒரு உதாரணம். நம்முடைய ஐம்பொறிகள் அவற்றை ஓமகுண்டத்தில் வேள்வியினை வள வளர்க்கும் வேதியர்கள் அவர்களோடு ஒப்பிடுகின்றார் நம்முடைய சங்கராச்சாரியார். ஒரு ஓமகுண்டம் இருக்கின்றது. அதில் முதலாவதாக அதற்கு சில பொருட்கள் எல்லாம் வேணும். வேள்வி தீயை வளர்க்கும் அந்தணர் பெருமக்கள் வேண்டும். இப்படி இந்த அந்தணர் பெருமக்கள் என்ன செய்கின்றனர்? அந்த வேள்வி தீயை வளர்ப்பதற்கு, சுடர்விட்டு எரிவதற்கு அதில் வேண்டிய பொருட்களை எல்லாம் கொண்டு வந்து அதில் சேர்க்கின்றார்கள். அதில் நெய்யை விடுகின்றார்கள், அது சுடர்விட்டு எரிவதற்கு. இப்படி இந்த இந்த பொருட்களோடெல்லாம் நம்முடைய இந்திரியங்கள், அந்த இந்திரியங்களுக்கு என்ன புலப்படுகின்றது? நம்முடைய பொறிகள் என்பது கண், மெய், வாக்கு, காது, செவி ஆகியவையெல்லாம். இவற்றிற்கு என்னவெல்லாம் புலப்படுகின்றது? கண்ணிற்கு ஒரு பார்வை புலப்படுகின்றது. அந்த பார்வையினால் நாம் சில விடயங்களை பார்க்கின்றோம். காதினால் சில விடயங்களை நாம் கேட்கின்றோம். மூக்கினால் சில விடயங்களை நுகர்கின்றோம். ஆகையினால் இந்த விடயங்கள் எல்லாம் தான் அந்த அந்தணர் பெருமக்கள், வேள்வியை வளர்க்கின்றவர்கள் அதில் செலுத்துகின்ற அந்த ஓமகுண்டத்தில் போடுகின்ற பொருட்கள். அந்த பொருட்களை போட்டவுடன் என்னாகின்றது? அந்த தீயானது மிகவும் சுடர் விட்டு எரிகின்றது. அப்படித்தான் நம்முடைய இந்த ஆசையானது தொடர்ந்து இந்த சாகரத்தில் நாம் ஈடுபட்டு கொண்டிருப்பதற்கு இந்த ஐம்பொறிகளும் அதற்கு புலப்படும் விடயங்களும் தான் அதற்கு முக்கியமான காரணிகளாக இருக்கின்றது என்பதற்கு இந்த ஒரு உதாரணத்தை சொல்லுகின்றார்கள். அதனால் இந்த ஜுவாலையானது மீண்டும் சுடர்விட்டு அது எரிய எரிய நம்முடைய மனம், இது மனோமய கோஷத்தை பற்றிய ஸ்லோகங்கள் அல்லவா, இந்த மனத்தில் அந்த எண்ணங்களுக்கு இந்த ஐம்பொறிகளும் அந்த பொறிகளுக்கு புலன்படு புலப்படும் விடயங்களும் அது முக்கியமான அந்த ஓமகுண்டல ஓமகுண்டத்தில் போடக்கூடிய அந்த பொருட்களாக அவை இருக்கின்றன. அதனால் நம்முடைய மனத்திற்கு அது தீனி போட்டுக்கொண்டே இருக்கின்றது. எது? இந்த பொறிகள். அந்த பொறிகள் வாயிலாக நமக்கு புலப்படும் விடயங்கள் எல்லாம் இவற்றிற்கு இன்னும் ஒரு உணவாக இது கொள்ளப்படுகின்றது. ஆகையினால் இந்த பொறிகள், அந்த புலன்கள் அவற்றையெல்லாம் அடக்கினால்தான் நம்முடைய மனமானது அடங்கும் என்று சொல்வதற்காக இந்த உதாரணங்களை விளக்குகின்றார்கள். நூற்றி அறுபத்தி ஒன்பதாவது ஸ்லோகத்தில் இந்த புத்தியை தவிர அவித்தை என்பது எதுவுமே இல்லை என்று ஒரு ஒரு விடயம் சொல்லப்படுகின்றது. இந்த புத்தி தான் அஜ்ஞானமே என்று சொல்லப்படுகின்றது. ஏன்? ஏனென்றால் இந்த புத்தி தான் நம்முடைய பந்தனத்துக்கு பந்தத்திற்கு காரணமாக அமைகின்றது. இந்த இடத்தில் முக்கியமான சில விடயங்களை வரிசைப்படுத்துகின்றார்கள். முதலில் புத்தி கட்டுப்படுத்தப்பட வேண்டும். அது எப்படி கட்டுப்படுத்த முடியும்? நம்முடைய ஐம்பொறிகள் அல்லது இந்திரியங்களை கட்டுப்படுத்தாமல் புத்தியை கட்டுப்படுத்த முடியாது. சரி, இந்த ஐம்பொறிகளை எப்படி கட்டுப்படுத்த முடியும்? இந்த ஐம்பொறிகள் என்னென்ன விடயங்களை பார்க்கின்றதோ அதிலிருந்து நம்மளுடைய சிந்தனையை நாம் தூரத்தில் வைக்காது இந்த ஐம்பொறிகளை கட்டுப்படுத்த முடியாது. ஏனென்றால் இந்த ஐம்பொறி என்பது அது ஒரு ஜடப்பொருள். அது தன்னுடைய வேலையை செய்த செய்தேதான் ஆகும். சித்தாந்தத்தில் ஒரு வி விஷம் இருக்கிறது அல்லவா, அந்த விஷத்தினுடைய தன்மையை சொல்லுவாங்க. அந்த விஷம் என்பது ஒரு ஜடப்பொருள் தான். ஆனால் அந்த விஷத்துக்கு ஒரு தன்மை இருக்குது. அது ஒரு உடலில் சேர்ந்த உடனே அதற்கு அதனுடைய விஷத்தன்மையை முறிக்கிற மாதிரி ஒரு செயல் நம்ம அதில் புகுத்தால் ஒழிய அந்த விஷம் தன்னுடைய வேலையை செஞ்சு கொண்டே இருக்கும். ஒன்று அந்த உயிரை மாய்த்து விடும், இல்லை அதற்கு முறிக்கிறது போல வேறு ஒரு ஒரு மருந்தை கொடுத்தா மட்டும்தான் அதனுடைய தன்மையை நம்மால் வந்து நிற்பாட்ட முடியும். அப்படி இந்த ஜடப்பொருள்கள், இந்த பொறிகள் இந்திரியங்கள் என்பது ஜடப்பொருள் தான். இதற்கு அதற்கு தேவையான விடயங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அந்த அந்த பொருட்களை நாம் அதற்கு காண்பித்து அதற்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிற வரைக்கும் அந்த பொறிகளையோ இந்திரியங்களையோ நம்மால் கட்டுப்படுத்த முடியாது. அதனால் முதல்ல இந்த பொருட்கள்ல இருந்து நம்ம வந்து விலகி வரணும். அப்புறம் நம்முடைய இந்திரியங்கள் அதனால் அதிலிருந்து வெளி விலகி வந்து வெளியே வந்து அது ஒரு அமைதி கொள்ளும் அப்படிங்கிறத சொல்கிறார். அப்படி இருக்கிற வரைக்கும் மிஸ்அப்ரிஹென்ஷன் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். அதாவது மிஸ்அப்ரிஹென்ஷன் என்பது ஐயம் என் திரிபு என்று தமிழில் ரெண்டு வார்த்தைகள் சொல்லப்படும். இதுக்கு ஐயம் என்பது ஒரு சந்தேகம், ஒரு தெளிவற்ற தன்மை. திரிபு என்பது ஒன்றை இன்னொன்றாக நினைப்பது. இதுதான் மிஸ்அப்ரிஹென்ஷன். இது நடந்து கொண்டே இருக்கும். அதற்கப்புறம் இது எல்லாவற்றையும் நாம் கட்டுப்படுத்திட்டோம் அப்படின்னா மாயையினுடைய அந்த தன்மையை, அந்த வீரியத்தை நாம் குறைத்து விடலாம். அப்பொழுதுதான் ஒருவன் தன்னுடைய ஆன்மாவினுடைய தன்னிலைக்கு அவனால் வர முடியும் அப்படின்னு சொல்லுகின்றார். இந்த ஒரு இடத்துல இந்த மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் அப்படிங்கிற இந்த அந்த கரணங்களுக்கு சைவ சித்தாந்தத்தில் சொல்லப்படுகின்ற ஒரு கோட்பாடு, ஒரு டெஃபினிஷன் அப்படின்னு பார்த்தோமே ஆனால், மனம் என்பது ஒன்றை பற்றுவது, புத்தி என்பது ஒன்றை நிச்சயிப்பது, சித்தம் என்பது ஒன்றை நிர்ணயிப்பது, இந்த அகங்காரம் என்பது ஒன்றை செயல்படுத்தி அதுக்கு உரிமை கொண்டாடுவது. இந்த அகங்காரம்தான் நான் இதை செய்கின்றேன், நான் இதை செய்யலை அப்படிங்கிறதுக்கு உரிமை கொண்டாடுவதும் செயல்படுத்துவதும் அகங்காரம். அதுதான் அதை உறுதிப்படுத்துகின்றது. மனம் வந்து ஒன்று சென்று பற்றுது. எதன் மூலம் பற்றுகின்றது? இந்த இந்திரியங்கள் பொறிகள் மூலம் பற்றுது. அது பற்றினாலும் அதனுடைய அதற்கு ஒரு திறத்தன்மை என்பது கிடையாது. அந்த உறுதிப்பாடுடைய அந்த திறத்தன்மையை அந்த மனதுக்கு யார் கொடுக்கறா? புத்தி தான் கொடுக்கறா. அந்த புத்திக்கும் மேலா எது இருக்கு? சித்தம் இருக்கு. இந்த சித்தம் யாருடைய பேச்சை கேட்டு நடக்குது அப்படின்னா நம்மளுடைய வினை பயன்களை அதனுடைய பேச்சை கேட்டு தான் இந்த சித்தம் நடக்குது. நம்முடைய வினை பயன்கள் நல்வினை தீவினைகளாக இன்ப துன்பமாக பாவம் புண்ணியமாக அது உருவெடுக்குது சூட்சுமமாக. அப்போ இதையெல்லாம் நம்ம சித்தத்துக்குள்ள பதிஞ்சு இந்த சித்தம்தான் இதை வந்து நிர்ணயிக்கிறது. ஒரு விலை நிர்ணயம் அப்படின்னு ஒன்று இருக்கும், எம்ஆர்பி ப்ரைஸ் அப்படிங்கிறது. அதற்கு பிறகு ஃபிக்ஸட் ப்ரைஸ் என்பது அது வேறு. ஒரு எம்ஆர்பி ப்ரைஸ் என்பது ஒரு ஹோல்சேல் ஒரு ஒரு டீலர் அவர்கள் வந்து அதை வந்து நிர்ணயிப்பாங்க. அதற்கப்புறம் அதில் எந்த ஒரு ஒரு விலை அப்படிங்கிறத வந்து அடுத்ததாக உள்ள அந்த ரீட்டைலர் அவங்க நிர்ணயிப்பாங்க. அதை மாதிரி தான் இந்த சித்தமும் புத்தியும் வேலை செய்யுது. ஆக மனத்தினுடைய வேலையே பற்றுவது தான் இந்த ஒரு ஒரு நிலைப்பாடு. இப்படி இந்த விடயங்கள் இருக்கும் பொழுது இந்த உலகத்தில் உள்ள இந்த பொருட்கள், வேர்ல்ட்லி ஆப்ஜெக்ட்ஸ் அண்ட் டிசையர்ஸ் அப்படின்னு சொல்லுவோமே, இந்த விடயங்கள் தான் நமக்கு தீனியாகிறது. இந்த இந்திரியங்களுக்கு அவைதான் வந்து இந்திரியங்கள் அதனுடைய அதன் வயப்படுகின்றது, மனம் அதனை அனுபவிக்கின்றது. அதன் வாயிலாக நம்ம இன்ப துன்பத்தை அனுபவிக்கிறோம். இன்ப துன்பத்தை அனுபவிக்கும் பொழுது நம்ம பந்தப்படுகிறோம். அதிலிருந்து விடுபடும் போது நம்ம மோட்சத்தை நோக்கி போ போகிறோம். அதனால் இந்த புத்தி என்பதற்கு வைராக்கியம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை விளக்குவதற்கு இந்த ஒரு தத்துவார்த்தத்தை நமக்கு சொல்லுகின்றார்கள். குணா அப்படிங்கிறது ஒரு புத்தியானது, மனிதன் வந்து குணங்களோடு அவனுடைய அவன் கட்டுப்பட்டு இருப்பது, ஒரு பசுவானது ஒரு கயிற்றோடு கட்டுப்பட்டு இருப்பதும் ஒன்று அப்படிங்கிறான்.
அதனால் இந்த வைராக்கியம் என்கின்ற ஒரு வார்த்தையை விளக்குவதற்கு இதனுடைய மூல வார்த்தையாக சமஸ்கிருதத்தில் வேர் சொல்லாக ராகா என்று சொல்லுகின்றார். ராகா என்றால் ஆசை, டிசையர். வைராக்கியம் அப்படிங்கிறது இதனுடைய எதிர்மறை, ஸ்டேட் ஆஃப் டிசையர்லெஸ்னஸ். ஆகையினால் வைராக்கியம் என்பதே ஆசைகள்லிருந்து நாம் அந்த பந்தப்படுதலை அறுப்பது தான், பற்றற்று இருப்பது தான் வைராக்கியம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த ஒரு இடத்துல மனிதன் குணங்களோடு அவன் கட்டுப்பட்டு இருக்கிறான். அதை எதோடு உதாரணமாக சொல்கிறாங்க? ஒரு பசு கயிற்றினோடு கட்டுப்பட்டு இருப்பது. அதனால தான் சைவ சித்தாந்தத்தில் பதி, பசு, பாசம் இந்த மூன்று வேர் சொற்கள் உண்டு. இதில் பசு என்று சொல்லப்படுவது உயிரைத்தான் சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்லப்பட்டிருக்காங்க? இந்த அடிப்படையில் தான். எப்படி ஒரு பசு கயிற்றோடு கட்டுப்பட்டிருக்கிறதோ அதை மாதிரி மனிதன் குணங்களோடு கட்டுப்பட்டிருக்கிறான். ஏன் இந்த குணங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க? இந்த குணங்களுடைய போக்கு தான் ஒரு மனிதனுடைய அவனுடைய இந்த பந்த சாகரத்தை நீட்டு கொண்டே போகுது. இந்த குணம் சமன்பட்டால் அவதாரமே இதற்கு தான் அப்படின்னு பகவத்கீதையில் படித்தோம். ஆக இந்த குணங்கள் சமன்பட்டால் நம்ம பந்தத்திலிருந்து நம்ம அறுபடலாம். ஆகையினால இது இந்த கருத்துக்கள் எல்லாம் மற்ற இடங்களிலும் மார்க்கத்திலும் இருக்கு அப்படின்னு சொல்வதற்குண்டான காரணம், நம்முடைய தேசத்தில் காஷ்மீரத்திலிருந்து கன்னியாகுமரி வரை நம்முடைய வாழ்க்கை நெறிமுறையாகட்டும், நம்முடைய மறுமைக்கு வேண்டுங்கின்ற அந்த அருட்செல்வமாகட்டும், இவை எல்லாமே இந்த நிலப்பரப்பினுடைய இந்த நெறிமுறைகள் வேதத்தினுடைய அடிப்படையில் நமக்கு அளவையாக கொடுக்கப்பட்டது தான். அந்த வேதத்தை அடிப்படையாக கொள்ளாத எந்த ஞான நூலும் மார்க்கமும் நம்முடைய நிலப்பரப்பில் தோன்றினது கிடையாது. ஒவ்வொருத்தரும் அந்த வேதம் என்கின்ற அந்த ஒரு மாபெரும் அந்த மறைபொருளிலிருந்து அவரவர்கள் ஒவ்வொரு மார்க்கத்திலும் ஒவ்வொரு சமயத்திலும் ஒவ்வொரு மொழியிலையும் அந்த இன்டர்பிரட்டேஷன்ஸ் என்பது ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விடயங்களை ஆழமாக பார்த்து அதை அணுகி இருக்கிறார்கள். அதை பல்வேறு செய்யுள்களாக சூத்திரங்களாக நமக்கு கொடுத்துருக்காங்க என்பதைத்தான் இந்த மாதிரியான சில உதாரணங்கள் பல்வேறு மார்க்கங்கள்லையும் நம்ம ஒன்றா பார்ப்பதை நமக்கு உணர்த்துகின்றது. ஆகையினால் இந்த புத்தியினுடைய முக்கியத்துவம் தான் இந்த மனோமய கோஷத்தில். இந்த புத்தி இந்திரியங்களோட இணைந்து இது ஒரு தலைமைத்துவத்தை எடுத்துக்கொண்டு மனிதனை ஆசை வயப்பட வைக்கிறது, பொருட்களை அனுபவிக்க செய்கிறது. இந்திரியங்கள் வாயிலாக நம்ம என்ன செய்கிறோம்? பொருட்களை நாம் அனுபவிக்கிறோம். அது பொருட்களாகட்டும் உணவாகட்டும் நம்முடைய ஒவ்வொரு வாழ்நாள் வாழ்க்கைக்கும் தேவையான அத்துணை விடயங்களையும் நாம் அனுபவமாக அனுபவிப்பதற்கு காரணம் இந்த மனோமய கோஷம்தான் அப்படிங்கின்ற அந்த ஒரு முக்கியமான விடயத்தை தான் இங்கே மீண்டும் மீண்டும் சொல்லுகின்றார்கள். அதனால இந்த நூற்றி எழுபத்தாறாவது ஸ்லோகத்துல ஒரு புலியை போன்ற இந்த ஒரு மனமானது அதை நாம கட்டுப்படுத்த வேண்டும். அதற்கு அறிவாளிகள் இதனை கட்டுப்படுத்தி விடுவார்கள் என்று சொல்லுகின்றார்கள். இப்படி ஸ்தூலமாகவும் சூட்சுமமாகவும் இருக்கக்கூடிய இன்ப துன்பமான அனுபவங்கள் இவை இவைதான் நம்ம பல விடயங்களையும் ஒவ்வொரு வேற்றுமைகளோட நாம் அதை நுண்ணியமாக நாம் நோக்குவதற்கு காரணமாக இவையெல்லாம் அமைகிறது. டிஸ்கிரிமினேஷன், டிஸ்டிங்ஷன், நம்ம எதை எதையெல்லாம் சார்ந்து, உடல் சார்ந்து, குலம் சார்ந்து, வாழ்க்கை முறை சார்ந்து, நம்மளுடைய குணாதிசயங்கள் சார்ந்து, நம்மளுடைய செயல்கள் சார்ந்து, நம்மளுடைய மோட்டிவ்ஸ் சிந்தனைகளோ இல்லை நம்மளுடைய எண்ணங்கள் சார்ந்து, விஷ் விளைவுகள் சார்ந்து, இப்படி இத்தனை விஷயங்களில் நாம் மனிதர்களை வேற்றுமைப்படுத்துகின்றோம். அப்படி அந்த வேற்றுமைப்படுத்தும் பொழுது அந்த வேற்றுமைகளை எல்லாம் யார் அனுபவிக்கிறா? நாம் அனுபவிக்கிறோம். அது ஒரு அனுபவமாகி விடுகின்றது. இந்த ஐம்புலன்கள் வாயிலாக அது தூலமாகவும் சூக்குமமாகவும் நாம் அனுபவத்தை கொள்கின்றோம். இந்த அனுபவம்தான் இப்படி நம்மளுடைய விகாரத்திற்கு காரணமாக அமைகின்றது. அந்த விகாரமானது நமக்கு அதிலிருந்து நாம் விடுபடணும் அப்படின்னா இந்த புத்தியை அது சுத்தமாக வேண்டும். இந்த பற்றுகள்ல இருந்து நாம் அறுபட வேண்டும். அதற்கு நித்திய அனுஷ்டானங்களாக இது காலாகாலத்திற்கும் உள்ள இந்த வீடு வேற்றினை அடைவதற்குண்டான இந்த அனுஷ்டானங்கள், இந்த முயற்சி வைராக்கியத்தை நம்ம மேற்கொள்வதன் மூலம் நாம் இந்த புத்தியை நாம் சுத்தப்படுத்தலாம். அப்படி சுத்தப்படுத்தும் பொழுது இந்த குணங்கள் சமன்படுகின்றது. அதன் வாயிலாக நாம் விகாரப்பட மாட்டோம். அதன் வாயிலாக நாம் ஐயம் திரிவு இன்றி ஒரு விடயத்தை அறிந்து கொள்ளலாம். இந்த இடத்துல ஒரு மனிதனானவன் ஒரு இல்யூஷன், அதாவது மாயையினால் கட்டுண்டு இருக்கும் பொழுது அவன் ஒரு கயிறு கிடக்கிறது, அந்த க அது கயிறா இல்லை பாம்பா, இல்லை ஒரு மரத்துண்டு இருக்குன்னா அது மரமா, அல்ல அது ஒரு யானையா, இல்லை இது வந்து ஒரு பூதாகரமான ஏதோ ஒரு விடயமா, இப்படி அவனுக்குள்ள ஒரு மாயை இருக்கிறது அப்படின்று நூற்றி எழுபத்தி ஒம்போதாவது ஸ்லோகத்தில் சொல்லியிருக்காங்க. இதே இந்த விடயத்தை திருமூலர் திருமந்திரத்தில் சொல்லியிருக்கிறார். இந்த திருமந்திரம் பலரும் அறிந்தது. இந்த திருமந்திரத்துக்கு விளக்கம் கொடுக்கும் பொழுது ஒருவர் ஒருத்தர் இதிலேயே எழுதியிருக்காங்க, இந்த திருமந்திரம் அத்வைத தத்துவத்தை திருமூலர் விளக்குவதாக அமைந்திருக்கிறது அப்படி என்கின்ற தன்னுடைய எண்ணத்தையும் எடுத்து எம்பியிருக்கிறார். அதனால எப்படி இந்த மாயை நம்ம வந்து விகாரப்படுத்துவதோ அதே போல நாம் நம்முடைய மார்க்கங்களையும் சமயங்களையும் அதில் சொல்லப்பட்ட ஞானத்தை ஒரு பொதுவான ஒரு நோக்கோடு நாம் நோக்கும் பொழுது நமக்கு இதில் சொல்லப்பட்ட இந்த பரந்துபட்ட ஞானம், இந்த விவேகத்தன்மையை நாம் அடையக்கூடியது. ஒரு முமுட்சுவாக நாம் ஒரு அந்த பாதையில் நாம் முன்னேறி செல்வதற்குண்டான அத்தனை விடயங்களும் நம்முடைய ஞான நூல்களில் இருக்கின்றது என்பதற்கு இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு. அந்த திருமந்திரம், மரத்தை மறைத்தது மாமத யானை, மரத்தில் மறைந்தது மாமத யானை, பரத்தை மர மறைத்தன பார் முதல் பூதம், பரத்தில் மறைந்தன பார் முதல் பூதமே. ஒரு மரமாக பார்க்கும் பொழுது அதில் உள்ள அந்த யானை மறைஞ்சு விடுகிறது. இதே அந்த யானையை அதை பார்க்கும் பொழுது அந்த மரம் நமக்கு தெரிகிறது இல்லை. அதே போல நாம் இந்த இந்திரியங்கள் வாயிலாக நாம் பார்க்கிறோமே, அதற்கு காரணம் நம்முடைய குணங்கள், மாயை, பின்பு இந்த பஞ்சபூதங்கள், அதனுடைய தன்மைகள், இவையெல்லாம் தான் நமக்கு இந்த பூத உடலை கொடுக்குது. அப்படி இந்த பார் முதல் பூதம், இத்தனை ஆகாய முதலான இந்த பஞ்சபூதங்கள், இதை மட்டும் நாம் சூக்குமா ஸ்தூலமாக இதை பார்க்கும் பொழுது அதற்கு அப்புறமாக இருக்கின்ற அண்டவெளி நமக்கு தெரியலை. ஆனால் அண்டத்தில் இவை எல்லாமே சிவத்துக்குள்ள ஒடுங்கிவிடும் அப்படிங்கிறது தான் பரத்தில் மறைந்தன பார் முதல் பூதம், பரம்பொருளில் இவை எல்லாமே ஒடுங்கிவிடும் அப்படிங்கிறது தான் இந்த தத்துவம் நமக்கு விளக்குகின்றது. அதனால் நம்மளுக்கு இந்த மாயை என்பது அகன்று விட்டால், நம்முடைய குணங்கள் சமன்பட்டு விட்டால், நாம் இந்த மாயை அல்லது இந்த டில்யூஷன் இல்யூஷன் அதிலிருந்து நம்மளுடைய ம புத்தியானது விடுபடும். அதன் வாயிலாக புத்தி சுத்தமாகும், பியூரிஃபிகேஷன் ஆஃப் மைண்ட் அப்படிங்கிறது ஏற்பட்டு விடும் அப்படிங்கிறத நூற்றி எண்பத்தி ஓராவது ஸ்லோகத்தில் சொல்லுகின்றாங்க. அதுக்கு என்ன செய்யணுமா? தொடர்ந்து ஞான நூல்களில் உள்ள சொல்ல விடயங்களை தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருங்க. அதை கேட்டுக்கிட்டே இருங்க. இந்த இந்திரியங்களுக்கு நீங்கள் அதற்குண்டான தீனியை போடாதீங்க, அதற்குண்டான உணவை கொடுக்காதீங்க. அப்போ அந்த இந்திரியங்கள் ஜடப்பொருள் தான், அது உணவை தானாக தேடி சொல்லாது. அதுக்கு கொடுத்தா அதுக்கு அந்த அதனுடைய ஏரியாக்குள்ளே அதுக்கு இருந்தால் தான் அந்த இந்திரியங்களால் வேலை செய்யும். அதனுடைய அதுக்கு அக்சசிபிலிட்டி கொடுக்காதீங்க. அதன் வாயிலாக இந்திரியங்களை கட்டுப்படுத்துங்க. இந்திரியங்களை கட்டுப்படுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு அனுபவம் என்பதே இருக்காது, இன்பமும் இருக்காது, துன்பமும் இருக்காது. அப்போ நிஜ ஆன்ம சொரூபத்தை உங்களால் அனுபவிக்க முடியும் அப்படிங்கிறத தான் இந்த மனோமய கோஷம் வாயிலாக நமக்கு உணர்கின்றார்கள். இப்படி இந்த மூன்று கோ குணங்களை பற்றி அடிக்கடி சொல்லுகின்றார்களே, சத்வம், ரஜஸ், தமஸ் அப்படிங்கும் பொழுது இதை வந்து ஒரு எளிமையான ஒரு உதாரணமாக இதுக்கு என்ன நினைக்கலாம் அப்படின்னு எனக்குள்ளே கேட்கும் பொழுது, இதே மாதிரி ஒவ்வொரு அடியார்களும் அவர்களுக்கு என்ன தோன்றுகின்றது, இதை வந்து நம்ம பிறருக்கு விளக்குவதற்கு அப்படிங்கிறதையும் யோசித்து பார்க்கணுன்னு ஒரு கேட்டுக்கிறேன், கேள்வி ஒரு விண்ணப்பம் வச்சுக்கிறேன். எனக்கு அடியனுக்கு என்ன தோன்றுச்சு அப்படின்னா, தமஸ், ரஜஸ், சத்துவம். இதில் சத்துவமாக இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து நம்மளுடைய முயற்சி, நம்மால் இயன்ற விடயங்கள், நம்முடைய இந்திரியங்களுக்கு, அதாவது இந்த ஒரு வைராக்கிய நிறைந்த ஒரு பாதையில், ஆனால் அதே சமயத்தில் கர்மங்களையும் ஆற்ற வேண்டும்னு கிருஷ்ணரும் சொல்லிட்டார். அப்போ எந்த கர்மங்களை நாம் எந்த நம்முடைய குணவயப்பட்டு நாம் எப்படி செய்கின்றோம், அது சத்துவமாக இருக்குதா அப்படிங்கிற ஒரு ஒரு நிலையில நம்ம எப்படி வந்து தினமும் ஆராய்வது, அதில் எப்படி நம்ம ஒரு தீர்மானத்துக்கு வருவது அப்படின்னா, நம்மளுடைய கர்மங்கள், அதாவது சென்றதை வந்து பற்றாததும் வந்ததை விடாததும் தான் சிவஞானம். அதே போல் நாம் ஏற் நாம் மேற்கொள்கின்ற முயற்சி கர்மங்களை ஆற்றுவதில் நமக்கு நம் கண் முன்னாடி நம் இந்திரியங்களுக்கு நம்மளுடைய அக்சசிபிலிட்டிக்கு வர விடயங்களை ஆற்றுவது கர்மம், அதாவது சத்துவமாக இருந்து. ஆனால் சென்றவற்றையெல்லாம் நமக்கு அப்பாற்பட்டு இருக்கின்றது என்று தெரிந்தும் மிகவும் பிரயத்தனப்பட்டு அதிதீவிரமாக ஒரு விடயத்தில் இறங்குறோம் அப்படின்னா அதில் ரஜ ரஜோகுணத்தினுடைய அந்த தாக்கம் இருக்குது. நம்மளுக்கு எல்லாம் வந்து தேடி வருகின்றது, நம்மால் இயன்ற ஒரு விடயமாக இருக்கிறது, நம்மால் முயற்சி மேற்கொண்டால் செய்யலாம். ஆனால் அதையும் தாண்டி நாம் அதை செய்யாது விட்டு நம்முடைய கர்மங்கள் எதையெல்லாம் விட்டு விடுகின்றோமோ அப்போ அது தமோகுணமாகிறது. இன்னொரு எளிமையாக என்ன யோசிக்கலாம் அப்படின்னா, நம்முடைய வேலையை மற்றவர்களை செய்ய விடுவது தமசு, பிறருடைய வேலையும் சேர்ந்து நாம செய்வது ரஜோகுணம் என்ற ஒரு ஒரு சிந்தனையோடு இன்றைய ஆத்ம விசாரம் பகுதியை நிறைவு செய்கின்றோம்.
நம்மையெல்லாம் வழிநடத்தும் குருமகான்களுடைய திருவடிகளை எல்லாத்தையும் வணங்கி, குருமகான்களை என்று இன்றைக்கும் பற்றி ஆன்ம விசாரம், முமுட்சுத்துவம், விவேகம் ஆகியவற்றையெல்லாம் பற்ற வேண்டும். அந்த ஒரு வழியில் வந்து நம்ம செல்வது தான் இந்த உலக தோற்றம் ஒடுக்கம் எல்லாவற்றையும் கடந்து நிற்கின்ற ஒரு அனுஷ்டானம் அப்படின்னு ஆதிசங்கராச்சாரியார் சொல்லுகின்றார் சுவாமி சின்மயானந்தர் வாயிலாக. அந்த வகையில் அந்த ஒரு தேடுதலில் இருக்கக்கூடிய அத்துணை அடியார்களுக்கும் குரு மகான்களுடைய பரிபூரணமான ஆசிகள் என்றென்றைக்கும் நமக்கு கிட்டட்டும் அவர்களுடைய கருணையினால் அப்படின்னு சொல்லி இந்த பகுதியை நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். சாய்ராம்.